Hi, welcome to my channel. நீங்கள் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் இல்லாமல் ஹெல்த்தியாக ஈஸியாக உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நியூ இயர் தேர்ட்டி டே சேலஞ்சில் கலந்துக்கிட்டு உங்களோட உடல் எடையை ஈஸியாக குறைக்கலாம் வாங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பேர், வயசு, ஹைட்டு, வெயிட்டு டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது மெடிக்கல் இஷ்யூ இருக்கா, டேப்லெட் எதுக்கு அதை எடுத்துக்கிறீங்களா அப்படின்ற டீட்டெயில் சொல்லிவிட்டு உங்கள் நேம் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான பே மட்டும் பண்ணி இந்த வெயிட் லாஸ் சேலஞ்சில் கலந்துக்கிட்டு ஹெல்த்தியாக எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் இல்லாமல் உங்களோட உடல் எடையை குறைக்கலாம் வாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பேசிக்காக ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட உடல் எடையை குறைக்கிறதாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எவ்வளோ ஹைட் இருக்காங்க, அதுக்கு எவ்வளோ வெயிட் இருக்கணும் அப்படின்றது தெரியாமே நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் சப்பியாக இருக்கும், அதனால நம்ம கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி அவங்களோட உடல் எடையை குறைக்கிறாங்க. ஆனால் அது ரொம்ப தவறான விஷயம். முதல்ல பேசிக்காக உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன ஹைட் இருக்கணும், அதுக்கு என்ன வெயிட் இருக்கணும், இப்போ என்ன எப்படி இருக்கும், இதை எப்படி குறைக்கணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட உடல் எடையை குறைக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஹைட் இருக்கீங்க? நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஹைட்டு தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் வீடியோ பார்த்து சொல்லுவாங்க, எனக்கு என்னோடய ஹைட்டு தெரியுமே அப்படின்வீங்க. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியணும் அப்படின்ற அவசியம் இல்லை இல்லையா? அதனால் தெரியாதவங்க இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். அம்மா, ஹைட் அளக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு மிஷினோ எதுவோ நமக்கு தேவை கிடையாதுமா. உங்கள் வீட்டில் நீங்கள் ஸ்லிப்பர் போடாமல் சமதளமான இடத்துல நின்றுக்கிட்டு கரெக்டாக செவுத்தோடு செவராக சாஞ்சிட்டு உங்கள் தலைக்கு மேலே ஒரு பென் சின்ன ஒரு பென்சில் மார்க் ஒன்று பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் தையல் மிஷின் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்ச் டேப் இருக்கும். இல்லை அப்படின்னா பசங்களோட ஸ்கேல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சென்டிமீட்டர்ஸ் சின்ன சின்ன அளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவில் தரையிலேருந்து நீங்கள் எவ்வளோ ஹைட் மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதை சென்டிமீட்டர்ஸில் அப்படியே வந்து குறிச்சிக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்கள் நின்ன ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது சென்டிமீட்டராக இருந்தால் நோட்டில் குறித்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு வெயிட் லாஸ் பண்ணுறதாக இருந்தால் ஃபஸ்ட்டு தெரிய வேண்டிய விஷயமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஹைட் என்ன அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அவங்களோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் எவ்வளோ வெயிட் இருக்கணும் அப்படின்ற வந்து நம்ம டிசைட் பண்ண முடியும். அதனால் ஹைட் வந்து இப்படி குறித்து வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் நூற்றி அறுபது சென்டிமீட்டர் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வெயிட் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது சென்டிமீட்டரில் நூறை மைனஸ் பண்ணிவிடுங்க. யாராக இருந்தாலும் அந்த ஹைட்டில் நூறை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா மீதி பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களோட ஐடியல் வெயிட்டு. இப்போ நூற்றி அறுபதில் நூறை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ இருக்குது? அறுபது இருக்குது. அது அறுபது கிலோ தான் நீங்கள் இருக்க வேண்டிய வெயிட்டாக இருக்கும். ஓகேங்களா? கரெக்டாக அறுபது கிலோ இருக்கணுமா அப்படின்னாலும் அதுவும் நிறைய பேர் தவறாக நினச்சிக்கிறாங்க, நம்ம என்னவோ அதான் கரெக்டாக இருக்கணும், அப்படி கிடையாது. நீங்கள் அறுபது கிலோவும் இருக்கலாம், அறுபத்தி மூணு கிலோவும் இருக்கலாம், ஐம்பத்தெட்டு கிலோவும் இருக்கலாம். அதாவது அதை விட ஒரு ரெண்டு கிலோ கம்மியாக இருந்தாலோ அதை விட ஒரு மூணு கிலோ அதிகமாக இருந்தாலும் எந்த ஒரு தவறுமே இல்லை. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது சென்டிமீட்டர் இருக்காங்க அப்படின்னா அறுபத்தோரு கிலோ இருக்காங்கன்னா நான் அந்த ஒரு கிலோவை நான் குறைச்சே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு டயட் இருப்பாங்க. அப்படி இருக்கணுன்ற அவசியம் கிடையாதுமா. நீங்கள் வந்து இருக்கக்கூடிய ஐடியல் வெயிட்டை விட ஒரு ரெண்டு கிலோ இன்னும் கம்மி நீங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை அதை விட மூணு கிலோ அதிகமாக இருந்தாலும் நீங்கள் நார்மல் வெயிட்டில் தான் இருக்கீங்க. இருக்கக்கூடிய டயட் இனிமேல் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிட்டு அதை அப்படியே அழகாக மெயின்டைன் பண்ண பாருங்கள். ஏன்னா அதை விட நீங்கள் ரொம்ப குறைச்சி ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த நடிகை மாதிரி ஆகணும், ரொம்ப ஒல்லியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கீழே நீங்கள் வெயிட்டை குறைச்சிட்டிங்க அப்படின்னா அதுலேயும் நிறைய சைட் எஃபெக்ட்லாம் வரும். நிறைய பேருக்கு கண்டிப்பாக அவங்களோட ஹெல்த் மேலே அக்கறை எடுத்துகிட்டு வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனால் அவங்களோட ஐடியல் வெயிட்டை விட ரொம்ப கீழே குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நிமிஷம் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறியோடு இருக்கீங்களோ, இன்னும் பாதி பேர் நான் தன்னோட உடல் எடை ஏற மாட்டேங்குது, தன்னை பார்க்கும்பொழுது ஒரு நோயாளி மாதிரி இருக்கும், தன்னோட உடல் எடை ஏறாதா அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நீங்கள் ரொம்ப குறைஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பி வந்து ஏறுறது அப்படின்றது ரொம்ப சிரமம். இந்த பதில் நான் சொன்ன உடனே நீங்கள் என்ன தெரியுங்களா திரும்பி சொல்வீங்க, அட ஏறுறதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைம்மா, ஒரு நாலு பிரியாணி நாலு பர்கர் சாப்பிட்டா தன்னால் ஏறிட போகுது அப்படின்னு நினைப்பீங்க. எப்படி உடல் எடையை குறைக்கிறது ஹெல்த்தியாக குறைக்கணுமோ அதே மாதிரி உடல் பருமன் ஏறுறதோ ஹெல்த்தியாக ஏறினா மட்டும்தான் அது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதுவும் நிறைய சைடு எஃபெக்ட் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் நீங்கள் உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, உடல் எடை ஏறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ஹைட் இருக்கீங்க, உங்களோட ஐடியல் வெயிட் என்ன வரணும் அப்படின்றத வெளியே போய் தெரிஞ்சுக்கணுன்ற அவசியமே கிடையாது. நீங்களே தன்னைத்தானே பரிசோதித்தல் அப்படின்ற மாதிரி உங்களை நீங்களே உங்களோட ஹைட்டை அளந்து அதுக்கேற்ற வெயிட்டை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உங்கள் பிளானை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.